ஒரு ஏக்கர் அறுபத்தோரு சென்ட் தார் ரோட்டு மேலே தரமான சொத்து இன்னைக்கு கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. விலையை மெயினாக சொல்லிடுவேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கோழி பண்ண போட, விவசாயம் ஃபார்ம் ஹவுஸ் போட தரமான சொத்து. நேரில் வாங்க. ரோட்டு முகப்பு நூற்றி ஐம்பது அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் நூற்றி ஐம்பது அடி இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டைரக்ட் ஓனர் தான், நமக்கு நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோவிலே சொல்லுறேன். இந்த இடம் எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா சக்கிலிப்பட்டி கிராமம். இந்த வில்லேஜ் பேர் வந்து சக்கிலிப்பட்டி கிராமம். இந்த ரோடு நேராக எங்கே போகுதுன்னா மாசார்பட்டி போகுது. பைபாஸ் நம்ம எட்டயபுரத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு பதினேழு கிலோமீட்ரு. எட்டயபுரம் டு அருப்புக்கோட்டை போகிற வழியில் உள்ள தாப்பாத்தி விளக்கு பைபாஸ்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டு ரெண்டு கிலோமீட்டர் தான். நேரில் வாங்க, இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் எடுத்து போடுங்க. எடுத்து ஒரு ஃபென்சிங் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். நம்ம பார்க்க வந்த சொத்தே இதுதான். இடம் ஜம்முன்னு இருக்கு. ஒன்று போல் க்ளீன் பண்ணி போட்டிருக்காரு. இடத்து மேலே எந்த டவர் லைன்லாம் எதுவுமே கிராஸ் ஆகலை. அருமையான சொத்து. கரிசக்காடு தான், வானம் பார்த்த பூமி தான். ஒரு போர் போட்டிங்கன்னா தண்ணிச்சரம் அருமையாக இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே கம்மாய், அந்த இருக்கு பாருங்க கம்மாய், ஜூம் பண்ணி காட்டியா, கம்மாய் பக்கத்துலேயே இருக்கனால தண்ணி சிரமும் அருமையாக இருக்கும். இதெல்லாம் வானம் பார்த்த பூமி. புரட்டாசி மாதம் மக்காச்சோளம் நல்லா விதைப்பாங்க. நீங்களும் இந்த இடத்த இந்த வருஷம் எடுத்து மக்காச்சோளம் விதைங்க. தரமான சொத்து. திரும்ப ஒரு காமி டாக்குமெண்ட்டெல்லாம் தெளிவாக செக் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் அந்த இடம் எடுத்து போடுங்க. நம்மளே ரீசேல் கூட உங்களுக்கு கட்டாயம் பண்ணி கொடுத்துடலாம். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரோட்டு மேலே இடம் அமைஞ்சிருக்கு. நமக்கு நேரடி ஓனர் தான். வேறு எங்கேயும் சொத்துக்கள் எதுவும் இருந்தால் சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட கமிஷன் ரெண்டு பர்சன்டேஜ் தான். அருமையான இடம் இன்னைக்கு கொண்டாந்துருக்கேன். திரும்ப ஒரு டைம் காமிச்சிரு. நேரில் வாங்க, சைட்டு விசிட் வாங்க, வந்து பாருங்கள். இடத்த வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பாருங்கள். இந்த ஒரு ஏக்கர் அறுபத்தோரு சென்ட் இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு பதினோரு லட்சம். ரேட்டு பேசலாம்.